அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, சட்ட போராட்டம் செஞ்சு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டதற்கு தகவல் வழங்க மறுத்து அந்த தகவல்கள் காணாம போயிடுச்சு, விசாரணை கோப்புகளை காணும் அப்படின்னு சொல்லி அதை தர மறுத்த அரசு அலுவலர்களுக்கு துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்காக சட்ட போராட்டம் செஞ்சு அதை வெற்றிகரமாக முடித்த ஒரு நபரை பத்தி தான், அவருடைய அந்த தீர்ப்பை பத்தி தான் பேச போறோம். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், சட்டப்படி ஒருத்தர் வந்து நமக்கு வந்து நியாயம் கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, ஆனால் தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நீதிமன்றத்தை நாடுறானோ இல்லை ஆணையத்தை நாடி அந்த சட்ட போராட்டத்தில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களை அங்கீகரிப்பது நம்மளுடைய முதல் கடமை. ரெண்டாவது, அவங்க எப்படியெல்லாம் போராடி இருக்காங்க, இந்த மாதிரி போராடணும்னு சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த நம்மளுடைய ரெண்டாவது கடமை. அந்த வரிசையில தான் இன்னைக்கு இந்த ஒரு தகவல் ஆணையத்துடைய தீர்ப்பை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இதோட தீர்ப்பு எப்ப வந்திருக்கு அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாசம் தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. தலைமை தகவல் ஆணையர் முகமது சகில் அக்தர் அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு உடனடியாக வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது, அடுத்தடுத்து வாய்தாக்கள் போடப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த தீர்ப்பை பார்க்கும்போது ஒரு சில நேரங்கள்ல அந்த தகவல் ஆணையமானது உரிமையியல் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டை பின்பற்றுது. இந்த உரிமையியல் விதியின்படி வாய்தா கொடுத்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த மாதிரி வாய்தா கொடுத்து வழங்கக்கூடிய தீர்ப்பு ஒரு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அந்த மனுதாரரின் போராட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாகவே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப எல்லா தீர்ப்புகளும் எல்லா வழக்குகளையுமே வந்து இந்த தகவல் ஆணையம் இந்த மாதிரி வாய்தா போட்டு நடத்தும் பட்சத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அந்த பொது புகார்தாரராகிய பொதுமக்களின் கோரிக்கை ஏற்கப்படும், அவங்களுக்கு அந்த நிவர்த்தி செய்யப்படும் என்ற ஒரு நம்பிக்கை பிறப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த வழக்கின் மனுதாரர் யாரு, முறையீட்டாளர், மேல்முறையீட்டாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கே ரவி என்பவர்கள். இவர் எங்கன்னா சென்னை காலேஜ் ரோடு பழவந்தாங்கல்ல இருக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய சொந்த ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுகாவுக்கு உட்பட்ட அவருடைய சொந்த ஊர்ல ஒரு வழக்கு, ஒரு நிலம் சம்பந்தமான வழக்கு, வழக்கு பிரச்சனை சம்பந்தமான அந்த ஆவணங்கள் கோப்புகளை வந்து இவர் தெளிவா கேட்கிறாரு. அந்த கோப்பு நம்பரவே குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா கோப்பு நம்பர் தொண்ணூத்தி நாலு எண்பது மற்றும் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு என்ற இரண்டு கோப்புகளையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அந்த துணை மண்டல வட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய பொது தகவல் அலுவலருக்கு, அந்த பூதலூர் பொது தகவல் அலுவலருக்கு ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. அவர் அந்த மனுவை வாங்கிட்டு எப்பயும் போல தகவல் கொடுக்கல. இவர் அப்பீல் போறார். முதல் மேல்முறையீடு முதல் மேல்முறையீட்டு அலுவலராகிய அந்த வட்டாட்சியரும் தகவலை பெற்று தரல.
ஆனா இரண்டாம் மேல்முறையீடு போறாரு. இதை அந்த ஆணையமானது வழக்காக பதிவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழக்காக பதிவு செய்து இதோடைய வழக்கை பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விசாரணைக்கு எடுத்துக்கிறது. இந்த விசாரணையின் போது பொது தகவல் அலுவலர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அவர் கேட்கக்கூடிய அந்த கோப்பு, ரெண்டு கோப்பு கேட்டிருக்காருல்ல விசாரணை கோப்பு, அந்த கோப்புகளை நாங்க தேடி பார்த்தோம், எங்க அலுவலகத்துல இல்ல. நல்லா கேட்டுக்கோங்க, இதுல நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்ட விஷயங்கள், தகவல் தரல எங்க அலுவலகத்தை இல்ல அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா அதை சம்பந்தப்பட்ட அலுவலகத்தை மாற்றம் செய்யணும். ஆனா இவங்களே என்ன பண்ணுவாங்க, தொலைச்சிருவாங்க கோப்புகளை. நாங்க அங்க எடுத்து வச்சோம், மேல தூக்கி போட்டோம், இங்க தூக்கி போட்டோம், அவர் ஏற்கனவே ஒருத்தர் வச்சிருந்து இருந்தாரு, அவர் டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டார். டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாருன்னா அவர் என்ன மூட்டை கட்டி தூக்கிட்டா போயிருவாரு? ஏங்க, டிரான்ஸ்பர் ஆகி போனா அவர் மட்டும்தான் போவாரு. அவர் கட்டுப்பாட்டுல இருந்த அனைத்து ஆவணங்களும் அங்கதான் இருக்கும். அந்த இடத்துக்கு வேற ஒரு ஒரு அலுவலர் வரும்போது அவர் அதை கட்டாயமாக பராமரிக்கணும். இல்ல அப்படின்னா அவர் எங்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபாலோ, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த மிஷினோடைய கண்டிஷன் என்ன, இது எவ்வளவு ஒர்க் பீஸ் ஓடி இருக்கு, எவ்வளவு மணி நேரம் ஓடி இருக்குன்னு சொல்லி அடுத்த ஆப்ரேட்டர் வரும்போது அவருக்கு ஃபாலோ அப் கொடுத்துட்டு போவார். அதே மாதிரி இந்த அரசு அலுவலர்கள் என்ன பண்ணணும், அடுத்து அந்த இடத்துக்கு சீட்டுக்கு யார் வராங்களோ அவங்ககிட்ட ஃபாலோ அப் கொடுத்துட்டு போகணும். இந்தந்த பெட்டிஷன் பெண்டிங் இருக்கு, இந்தாங்க இதுதான் யூசர் நேம் பாஸ்வேர்டு, இந்த இடத்துல எல்லாம் ஆவணங்கள் வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கு, இந்த சிஸ்டத்துல இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபாலோ அப் கொடுத்துட்டு போகணும். ஆனா இவர் என்ன பண்றாங்க, வேற ஒருத்தர் போயிட்டாரு, இல்ல இந்த ஆவணங்களை காணும்னு சொல்லி ஒரு பதில கொடுக்குறாங்க. ஆணையத்துல இதைத்தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோப்புகள் காணாம போயிடுச்சு அப்படின்னு. அப்ப ஆணையம் அந்த விசாரணையில என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஐந்தாவது மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடந்துச்சுல விசாரணை, பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த விசாரணையில என்ன சொல்லுதுன்னா, கோப்புகள் காணாம போயிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப காணாம போனதுக்கு யார் காரணம்? உங்க அலுவலகத்துலதான் விசாரணை நடந்திருக்கு, விசாரணை கோப்பு நம்பர் இருக்குது, ஆனா அந்த கோப்பு காணலன்னு சொல்றீங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த கோப்பு காணாம போச்சு பாத்தீங்களா, அந்த அதை பராமரித்து அந்த விசாரணை நடத்தி அது யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு அந்த அலுவலரோ அவர்கள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. அதோடு மட்டுமல்லாமல் அடுத்த ஒரு வாய்தா நாங்க போடுறோம், அடுத்த விசாரணைக்கு வரும்போது நீங்க அந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுத்ததற்கான என்ன ஒரு குறிப்பானை அனுப்பியிருக்கீங்க, என்ன நடவடிக்கை ப்ராசஸ் நடந்திருக்கு என்பதை கட்டாயமாக ஆணையின் முன்பு நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்ததுல இது சம்பந்தமாக அடுத்த விசாரணைக்கு அந்த துணை மண்டல வட்டாட்சியராக இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் கட்டாயமாக கலந்துக்கிறணும், இவருக்கு அழைப்பாணை கட்டாயமாக அனுப்பப்படணும், இதோடைய வழக்கானது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த மீண்டும் அந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. அந்த விசாரணையில அந்த பூதலூர் துணை மண்டல வட்டாட்சியர் என்ன பண்றாரு அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் ஒரு குறிப்பாணையை கொண்டு வராரு. கொண்டு வந்து இந்த குறிப்பாணை சம்பந்தமாக எங்களுடைய அலுவலர்கள் யாரெல்லாம் அந்த கோப்புல அந்த சீட்ல இருந்துட்டு போனாங்களோ அந்த சீட்ல இருந்துட்டு போனவங்ககிட்ட, இருக்கையில இருந்துட்டு போனவங்ககிட்ட விளக்கம் கேட்டு நாங்க அனுப்பியிருக்கிறோம், குறிப்பானை வச்சிருக்கிறோம். நாங்க நல்லா தேடி பார்த்துட்டோம் எங்க அலுவலகத்துல அப்படி ஒரு கோப்பு இல்லையா, கடல்லே இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியல, நான் குறிப்பானை கொடுத்துட்டேன், நீங்க ஆணையின் உத்தரவின் பேர்ல நானும் உங்க மீது ஏன் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாது? அதான் நம்ம ஏற்கனவே நேற்று காணொலியில பார்த்திருந்தோம். தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதியின் கீழ் உங்க மேல ஏன் நாங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பானை கொடுத்துருக்கோம். அவங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்த உடனே அதை கொண்டு வந்து நான் ஆணையத்துல சமர்ப்பிக்கிறேன். அதற்கு எனக்கு ஒரு மாச கால அவகாசம் வேணும். எனக்கு ஒரு மாச கால அவகாசம் ஆணையம் தரும் பட்சத்துல நான் அதோடைய முழு விவரங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஆனால் நீங்க என்னதான் நடந்தாலும் சரி கோப்பை நாங்க தரமாட்டோம், எங்க அலுவலகத்துல கிடையாது. இதுதான் அவர் சொன்ன பதிவு செஞ்ச அந்த ஆணையத்தில் அந்த பொது தகவல் அலுவலர் பதிவு செஞ்சது. ஏன்னா நடவடிக்கை கூட எடுத்துக்கோங்க, எங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. என்ன பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மூன்றாவது நாள் வேற ஒரு இடத்துல எங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல. ஏன்னா வருவாய்த்துறைக்கான சங்கமானது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சங்கம். ஒரு கலெக்டர் சரியில்லை அப்படின்னா, கலெக்டர் சரியில்லைன்னா கிடையாது, எங்களை சரியாக வேலை செய்ய சொல்றாருன்னா அவருக்கு எதிராகவே நாங்கள் கருப்பேச்சு அணிஞ்சு அவர் அலுவலகத்தில் நாங்கள் பணிபுரிவோம். அப்படி மிகப்பெரிய ஒரு சங்கம் வச்சிருக்கோம் நாங்க, வருவாய்த்துறை சங்கம். எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இது இந்த தீர்ப்புல அதான் தெரிய வருது, அதைத்தான் சொல்றாங்க. அதனால வந்து நாங்க துறை ரீதியான நடவடிக்கை தானே பாத்துக்கலாம், ஆனா கோப்பை தர மாட்டோம், ஏன்னா என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டாவது ஒரு விசாரணை வைக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த விசாரணையில மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்லியிருந்தாரு பொது தகவல் அலுவலர். உடனே இந்த ஆணையம் என்னப்படுதுன்னா அடுத்து ஒரு வாய்தா போடுது. வாய்தா போட்டு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நீங்க முழுமையாக கொண்டு வந்து எங்களுக்கு எல்லா தரவுகளும் சமர்ப்பிக்கணும். நீங்க ஏன் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்ககிட்ட குறிப்பானையில கேட்டிருக்கீங்க. அவங்க அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க, அது சம்பந்தமாக நீங்க எந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் இருக்கு இந்த வழக்குல என்பது சம்பந்தமான எனக்கு அனைத்து தகவல்களையும் ஆணையத்தின் முன்பு நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. இந்த வழக்கானது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையர் முகமது சகில் அக்தர் அவர்கள் முன்பு விசாரணைக்கு வருது. அப்ப அவர் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க குறிப்பானை கொடுத்தோம், குறிப்பானைக்கான விளக்கத்தை வாங்கிக்கிட்டோம், விளக்கம் சம்பந்தமாக நாங்க என்ன பண்றோம், பரிந்துரை பண்ணிருக்கோம். யாருக்கு? மாவட்ட ஆட்சியருக்கு. அந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. அந்த மாவட்டத்தின் கீழ் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு அரசு அலுவலர்களும் தவறு செய்யும் பட்சத்தில் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு குடிமைப்பணிகள் குடிமைப்பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின்படி அவங்க மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. நாங்க மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சகில் அக்தர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைமை தகவல் ஆணையர் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துட்டீங்கல்ல, மாவட்ட ஆட்சியர் எவ்வகையான நடவடிக்கை எடுக்கணும், மூன்று மாதத்திற்குள் நீங்க நடவடிக்கை எடுத்து அனைத்து அறிக்கையும் ஆணையத்தின் முன்பு சமர்ப்பிக்கணும். மூன்று மாசம் தான் உங்களுக்கு கால அவகாசம். நேற்று நேற்று கூட நம்ம காணொலியில் நிறைய நபர்கள் கேட்டாங்க, சார், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதாவது கால அவகாசம் இருக்கா அப்படின்னா அந்த மூன்று மாத காலம். ஏன்னா இது ஆணையமே நிர்ணயம் பண்ணியிருக்கு. நீங்க ஒழுங்கு நடவடிக்கைக்கு பரிந்துரை பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க வாட்டுக்குள்ள வாங்கி கோப்பை வச்சுட்டு நீங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காம அவர் அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல போயிட்டு இருப்பாரு. நீங்க பாட்டுக்குள்ள வருஷ கணக்கா வச்சுட்டே இருப்பீங்க. அதுல என்ன நியாயம் இருக்கும்? பெரிய எதுக்கு அந்த ஒழுங்கு நடவடிக்கை? அப்ப அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதியவே நீங்க ரத்து பண்ணிடலாமே. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இயற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல திரும்ப வந்து அதை வந்து மறுசு இது பண்ணியிருக்கிறாங்க, ரிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து திரும்ப ரிவிஷன் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் ரிவிஷன் பண்ணி அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதிகள் வந்து வந்திருக்கு. அப்ப அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதிகளின்படி மூன்று மாதத்துக்குள் மாவட்ட ஆட்சியர் அதை எடுத்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காரு என்பதை ஆணையத்திற்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை வந்து சகிலத்தர் அவர்கள் முடிச்சு வழங்கியிருக்காங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இதுல உண்மையிலே நம்ம பாராட்டணும் அப்படின்னா அந்த கோப்பு கிடைக்கல. ஐயா ரவி அவர்களுக்கு வந்து அந்த கோப்பு கிடைக்கப்பெறல. ஆனால் எனக்கு நீ வந்து கோப்பை தரல, எவன் மறைச்சியோ எவன் எடுத்து ஒளிச்சு வச்சியோ எவன் அதை சரியா பராமரிக்கல அவனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கடுமையாக போராடி இருக்கிறாரு. உண்மையிலே அவரை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். இது மாதிரி கடுமையான போரா போராடக்கூடிய நபர்கள் ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி யாராச்சும் போராடி இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆ உங்கள்கிட்ட ஆவணங்கள் ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் நமக்கு தொடர்பு கொண்டு கொடுங்க. கட்டாயமாக அதை நம்ம இப்போ வந்து பதிவிடுவோம் காணொலியாக. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.